தமிழக மக்களுக்கு வணக்கம். சமீபத்தில் நடந்த தமிழக சட்டப்பேரவையில மு க ஸ்டாலின் அவர்கள் மாபெரும் பொய்யை சொல்லியிருக்காரு. இது என்ன அப்படின்னா, அரசியல் ரீதியாக மட்டும் நம்ம எடுத்துக்கூடாது. ஒரு சட்டப்பேரவை என்பது ஒரு மாண்பு மிக ஒரு மரியாதை மிக்க ஒரு இடமாக இருக்கும். அங்க வந்து வரலாற்று குறிப்புகளாக அங்க பேசப்படக்கூடிய பேச்சுக்கள் வந்து பதிவு செய்யப்படும். ஸ்டாலின் வந்து எவ்வளவு ஒரு கோமாளி அப்படின்றதுல வந்து இதுல நமக்கு தெரியுது. ஏன் நான் அப்படி சொல்றேன் அப்படின்னா, தமிழ்நாட்டை ஆண்ட கடந்த பத்து ஆண்டுகளாக தமிழ்நாட்டை ஆண்ட அதிமுக வந்து தமிழகத்தை ஒரு தாழ்வான நிலைக்கு கொண்டு போனது, அதை மீட்டெடுத்தது என்னுடைய தலைமையிலான ஆட்சி அப்படின்னு தன்னைத்தானே பாராட்டியிருக்கிறாரு. அவர் வந்து ஒரு லாலா லேண்ட்ல இருக்கிறாருன்னு அப்படின்னு நம்ம சொல்லலாம். எந்த உலகத்துல இருக்கிறோம் வாழ்றோன்றதே தெரியாம வாழ்ந்துட்டு இருக்கக்கூடிய ஒரு முதலமைச்சரை தான் இந்த தமிழ்நாடு ஒரு சாபக்கேடாக இன்னைக்கு பெற்றிருக்கு. காரணம் என்ன அப்படின்னா, அதிமுக ஆட்சியில தான் தமிழ்நாட்டுல வறுமை இல்லைன்றதை வந்து நிரூபிச்சிருக்காங்க. ரெண்டாயிரத்தி பதினொன்னுல இருந்து ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டு வரைக்கும் பாத்தீங்க அப்படின்னா, அந்த பத்து ஆண்டு காலத்துல இருபத்தி ரெண்டு சதவீதமா இருந்த வறுமையை நகர்ப்புறங்கள்ல இன்னைக்கு ரெண்டு சதவீதமா குறைச்சிருக்காங்க. அந்த பத்து ஆண்டுகள்ல குறைச்சது அதிமுக அரசு. அதாவது நூறு பேர்ல இருபத்தி ரெண்டு பேர் உண்ண உணவு, இருக்க இடம், உடுத்த உடை இல்லாமல் வறுமை கோட்டின் கீழ் இருந்தாங்க நகர்ப்புறங்கள்ல. அவங்கள இன்னைக்கு ரெண்டு சதவீதமான பேர் தான், நூறுக்கு ரெண்டு பேர் தான் அப்படி இருக்காங்க அப்படின்னு குறைச்சது அதிமுக அரசு. அது போக கிராமங்கள்ல இருபத்தி அஞ்சு சதவீதம், அதாவது சுதந்திரம் பெற்ற காலத்துல இருந்து ரெண்டாயிரத்தி பதினொன்னு வரை அம்மா ஆட்சி பொறுப்பேற்கிற வரை அந்த அறுபது ஆண்டு காலங்கள்ல இந்தியாவுடைய தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய வறுமை கோட்டின் கீழ் இருக்கக்கூடிய எண்ணிக்கை வந்து பாத்தீங்க அப்படின்னா கால்வாசி இருந்துச்சு. அதாவது நூறுக்கு இருபத்தி அஞ்சு பேர் வறுமை கோட்டின் கீழ் இருந்தாங்க. அவங்கள நூறுக்கு இன்னைக்கு இரண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டுல பாத்தீங்க அப்படின்னா வெறும் இரண்டு சதவீதம் அப்படின்னு. அப்ப நூறுக்கு ரெண்டு பேர், கால்வாசி எங்க இருக்கு, இருபத்தஞ்சு பேர் எங்க இருக்காங்க, ரெண்டு சதவீதம் எங்க இருக்குன்றது உங்களுடைய கணிப்புக்கு நான் விட்டுறேன். இப்படியெல்லாம் தமிழ்நாட்டை வந்து வளர்த்தெடுத்தது அம்மாவின் ஆட்சி. அம்மாவை ஆட்சியை தொடர்ந்து வந்த அவருடைய தலைமையில நடந்த எடப்பாடியார் அவர்களுடைய ஆட்சி அப்படின்னு நம்ம சொல்லலாம். இப்படி தமிழ்நாட்டு மக்களுக்காக எண்ணற்ற நலத்திட்டங்களை கிராமப்புறம் நகரப்புறங்களுக்கு எல்லோருக்கும் கொண்டு வந்து கொடுத்தது அதிமுக ஆட்சி. இப்படி பச்சையா ஒரு அடிப்படையான ஒரு தகவல் கூட இல்லாமல் முத்துவேல் கருணாநிதி ஸ்டாலின் என்று மார்தட்டி கொள்ளு தன்னைத்தானே பாராட்டி இருக்காரு. தமிழ்நாட்டை வந்து ஒரு வளர்ச்சி பாதையில கொண்டு போறேன், எங்களுடைய ஆட்சியில வந்து பாத்தீங்க அப்படின்னா நான் போட்ட திட்டத்தின் சாதனைகளை வந்து நாங்க மறுபடியும் ஆட்சிக்கு வந்தாதான் அதை வந்து முறியடிக்க முடியும். கண்டிப்பா நீங்க வந்து சாதனை பண்ணியிருக்கீங்க. சாதனைனா தமிழ்நாட்டுல கஞ்சா புழக்கத்தை விட்ட சாதனை அதிகமா இருக்கு. தமிழகத்தில் காவல்துறையுடைய அடுக்குமுறை வந்து ஏவி விட்டதுல உங்களுக்கு சாதனை இருக்கு. தமிழகத்தில் சட்ட ஒழுங்கை வந்து சீர்குலைத்ததுல நீங்க பெரிய சாதனை பண்ணியிருக்கீங்க. எப்படியெல்லாம் இந்த அறுபது ஆண்டுகளில் வந்து எல்லா ஆட்சிகளும் சேர்ந்து கட்டமைத்த இந்த தமிழ்நாட்டை ஒரு கேவலமான ஒரு மாநிலம் அப்படின்னு வட மாநிலங்கள்லாம் நம்மளை பார்த்து பரிதாபிக்கக்கூடிய நிலைமையில நீங்க கொண்டு வந்து விட்டீங்க. கள்ளக்குறிச்சி சாராயமா இருக்கட்டும், சாராய மரணம், கள்ள கள்ளச்சாராய மரணமா இருக்கட்டும், அது போக காடம்புலியூர்ல கடலூர் பக்கத்துல நடந்த எண்பது வயது பாட்டியுடைய பாலியல் வன்கொடுமையை எடுத்துக்கோங்க, கோவையில நடந்த கல்லூரி மாணவிக்கு நடந்த கூட்டு பாலியல் வன்கொடுமை, திருவண்ணாமலையில கிரிவலத்துக்கு வந்த இரண்டு ஆந்திரா பெண்ணுடைய ஒரு பதின் பருவத்தில் கூடிய பெண்ணை வந்து கற்பழித்த காவலர்களே கற்பழித்த சம்பவம், எப்படி நம்ம அடுக்கிக்கிட்டே போகலாம். தினம்தோறும் நம்ம நியூஸ்ல பாத்தீங்க அப்படின்னா கொள்ளை, கற்பழிப்பு, கஞ்சா விற்பனை, மெத்து கண்டுபிடிக்கப்பட்டது, இப்படித்தான் நமக்கு செய்தியே வருது. இதெல்லாம் அவங்க பாக்குறாங்களா இல்லையான்னு தெரியல. ஆனா தன்னைத்தானே ட நாம வந்து தமிழ்நாட்டை வளர்ச்சி பாதையில் நான் நோக்கி சென்று போயிட்டு இருக்கேன் அப்படி இப்படின்னு தன்னைத்தானே ஒரு பெருமை பீத்தி கொள்கிற ஒரு முதலமைச்சரை இது வரைக்கும் தமிழ்நாடு பார்த்ததே கிடையாது. ஆகையால் முதலமைச்சர் ஸ்டாலின் அவர்களே கொஞ்சம் வந்து ஒரு ரியாலிட்டி வேர்ல்டுக்கு வாங்க, பக்கத்துல என்ன நடக்குதுன்றத வந்து செய்தித்தாள்கள் மூலயமா தெரிஞ்சுக்கோங்க. செய்தித்தாள்களில் ஓப்பன் பண்ணாவே நீங்க வந்து முரசொலி மட்டும்தான் நீங்க படிக்கிறீங்கன்னு நினைக்கிறேன். அங்கதான் வந்து உங்களுக்கான வாழ்த்து செய்திகளா அவங்க சொல்லி உங்களை ஏமாத்திட்டு இருக்காங்க. கொஞ்சம் மற்ற செய்திகளையும் நீங்க பாருங்க, அப்போ தமிழ்நாட்டோட நிலைமை என்னன்னு உங்களுக்கு புரிஞ்சிடும். போக இன்னொருத்தர் இருக்கார், அவர் இன்னும் எலெக்ஷனுக்கே பார்க்கல, இப்பதான் கட்சியே ஆரம்பிச்சிருக்காரு, இன்னும் கட்டமைப்பு கூட முடியல. இவர் வந்து சொல்றாரு அதிமுக வந்து அடிமை கட்சி, திமுக தீய சக்தி கட்சி. திமுக தீய சக்தி கட்சின்றது எல்லாருக்குமே தெரிஞ்சதுதான், அது அவங்களுக்கே தெரியும். ஆனா இன்னொன்னு சொன்னீங்க பாருங்க, அதிமுக அடிமை கட்சி அப்படின்னு. அங்கதான் தலைவா படத்துக்கு எங்க போய் நின்னீங்க சார்? மாஸ்டர் படத்துக்கு அஞ்சு மணி ஷோக்கு யார்கிட்ட போய் பர்மிஷன் கேட்கறதுக்கு போனீங்க? நீங்களாம் எங்களை அடிமை கட்சின்னு சொல்றீங்க பாத்தீங்களா? அதுதான் அதுதான் அங்க ஹைலைட்டு. இது ஒன்றும் வீர வசனம் பேசக்கூடிய டைலாக் பேசக்கூடிய சினிமா செட் இல்லைங்க, அரசியல் களம். இங்க வந்து விவசாயிகளை போய் நம்ம நேரில் பார்க்கணும். டெல்டாக்கு போய் பார்த்தீங்களா? விவசாயிகள் அழுதாங்களே, நெல்லு மூட்டை நனைஞ்சு தங்களுடைய விளைபொருட்கள் வேர்வை சிந்து உருவாக்கிய நெல் மணிகள் வந்து முளைத்து வந்தது. பார்த்து அவங்களுக்கு எதனா ஆறுதல் சொன்ன போனீங்களா நீங்க? இல்ல தண்ணி பிரச்சனை இல்லாமல் அங்கங்க குடிநீர் தட்டுப்பாடு ஏற்பட்டு எல்லாரும் போராடினாங்களே, அவங்களுக்கு ஆறுதல் கொடுக்குறீங்களா? எதுவுமே கிடையாது. ஆனா உங்களை பார்க்க வந்து உயிரிழந்த நாற்பத்தி ஒரு பேரையும் நீங்க உங்க வீடு பண்ணையூர்ல பனையூர்ல அதை கூட்டு வச்சுதானே நீங்க பாத்தீங்க. இதுதான் உங்க மரபா? அதுல ஒரு ஹைலைட்டான ஒரு விஷயம் சொன்னாரு பாருங்க, கேரியரின் உச்சத்தை விட்டுட்டு நான் வந்திருக்கேன், எனக்கு இதெல்லாம் ஒரு பெரிய விஷயமே இல்லை, ஊழல் பண்ண வேண்டிய அவசியம் எனக்கு இல்லை. ஐயா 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 அப்படியே ஏ இதுவா காமிக்காதீங்க ஐயா, கொஞ்சம் கொஞ்சமா காதுல வந்து தேனை ஊத்துங்க, புரியுதுங்களா? அப்படியே நீங்க மாட்டுக்குன்னு என்ன வேணா சொல்லிடுறதா? செய்தித்தாள்களெல்லாம் நாங்களும் படிக்கிறோம்ல, வருமான வரித்துறையினர் என்னென்ன பண்ணாங்க அப்படின்றது எங்களுக்கு தெரியும்ல. ஒரு கார் லக்ஸுரி காரை வாங்குறதுக்கு மெட்ராஸ் ஹைகோர்ட் உங்க மண்டையில ஒரு கொட்டு வச்சாங்க, ஞாபகம் இருக்கா உங்களுக்கு? நீங்கெல்லாம் ஊழல் வந்து ஒழிச்சிருவீங்க.
ஊழல் ஆட்சியை கொண்டு கொடுத்தாங்க முன்னாடி ஆண்டவங்க அப்படின்றீங்க. ஊழல் ஆட்சினா என்னன்னு தெரியுங்களா? அப்படி இருந்தா திமுக என்ன சும்மா விட்டு இருப்பானா? எந்த வகையிலும் அதிமுக அமைச்சர்களை மடக்க முடியாத திணறி கொண்டு இருக்கிறான் திமுக காரன். இல்லைன்னா இந்நேரம் இடி அவன் மேல பண்ணக்கூடிய வழக்குக்கு அதிமுக அமைச்சர்கள் மேல வழக்கு தொடுத்திருப்பான். தொடுக்க முடியாது. ஏன்னா அப்படி பண்றவங்க கிடையாது அதிமுக காரங்க. மக்களுக்கான சேவைகளை செய்பவர்கள் தான் அதிமுக காரர்கள். போக ஆதவ் அர்ஜுன பக்கத்துல வச்சுக்கிட்டு பாருங்க, அந்த நாற்பத்தி ஒரு பேருக்கு ஒவ்வொரு குடும்பத்துக்கும் இருபது லட்சம், எட்டு புள்ளி ரெண்டு கோடி ரூபாயை ஆதவ் அர்ஜுனா தானே கொடுத்தாரு. அவருக்கு எங்க இருந்து வந்துச்சு? அவங்க மாமனார் யாரு? லாட்டரி மன்னன். ஏழை எளிய மக்களை ஏமாற்றி லாட்டரி வித்து சம்பாதித்த மார்டினின் மருமகன் ஆதவ் அர்ஜுனா. அவரு கொடுத்த காசை வச்சு நீங்க வந்து ஊழலையே நான் வந்து ஒழிச்சிடுவேன், ஊழல் இல்லாத ஆட்சி நான் கொடுத்துருவேன், மக்கள் எங்களை தான் நம்புறாங்க. ஓ யோ யோ என்ன அதுக்கு அப்படியே சில்லாகித்து அங்க உட்காந்துருக்கவங்க எல்லாம் பார்க்கணுமே அப்படின்னு. ரியாலிட்டி வேர்ல்டுக்கு வாங்க புடூட், ரியாலிட்டி வேர்ல்டுக்கு வாங்க. கேரியரின் உச்சம் உச்சம் உச்சம்ன்றீங்களே, என்னைக்கு கடைசியா நீங்க கேரியர் உச்சத்துல எவ்வளவு சம்பாரிச்சீங்க? உங்களை விட சின்ன பையன் இன்னைக்கு வந்த ஒரு நாலஞ்சு படம் நடிச்ச பிரதீப் ரங்கநாதன் இன்னைக்கு அவருடைய படம் ஓப்பனிங் ஆறு நாள்ல நூறு கோடி தாண்டுது. அஞ்சு கோடி ரூபா பட்ஜெட்ல நூறு கோடி ரூபா சம்பாதிக்கிறான் திறமையா அந்த பையன். அப்பாவுக்கு கூட வந்துட்டு முப்பது வருஷமா ஒன்றும் பண்ண தெரியாம வந்து நடிச்சுட்டு வேற யாருமே காம்படிட்டர் இல்லைன்ற உடனே இப்போ வந்து நான் கேரியரின் உச்சத்தை விட்டு வந்துட்டேன், கேரியரின் உச்சத்தம். தம்பிக்கு அதுக்காகலாம் ஓட்டு போட மாட்டாங்கப்பா. ரியாலிட்டிக்கு வாங்க. எம்ஜிஆரை போல நான் நல்லாட்சி கொடுப்பேன். எம்ஜிஆர் என்ன பண்ணார் தெரியுமா? ஐம்பத்தி மூணுல இருந்து அவர் பயணிக்கிறார். கட்சியில் அரசியல் தலைவராக இருந்தார். தன்னுடைய பாடல்கள் மூலமாக மக்களுடைய விழிப்புணர்வு ஏற்படுத்தினார். அவருக்கு அரசியல்னா என்னன்னு தெரியும். அதுக்கு முன்னாடி அவருக்கு ஒரு மிகப்பெரிய ஒரு அரசியல் பங்கு இருந்துச்சு. அரசியலில் ஈடுபட்டார். மெம்பர் ஆஃப் லெஜிஸ்லேட்டிவ் கவுன்சிலா இருந்தவர். நீங்க ஒரு வார்டு மெம்பரா ஜெயிச்சிருப்பீங்களா? உங்க கூட இருக்கிறவங்களுக்கு அரசியல் அறிவுனா என்னன்னு தெரியுமா? அடிப்படை பூத்துனா என்னன்னு தெரியுமா? பூத்துல இருக்கவங்க எல்லாம் ஊழல் தான், அது கள்ள ஓட்டு போடுறது தான். ஒரு டெமோக்ரஸி நாட்டுல வந்து என்னதான் நீங்க நினைச்சிட்டு இருக்கீங்க? இல்ல, எலெக்ஷன் கமிஷன் பார்த்துட்டு சும்மா இருப்பாங்களா? எல்லாமே கள்ள ஓட்டு போட விட்டுருவாங்களா? என்ன டூட், படிச்சுட்டு வந்து சொல்லுங்க டூட். இதெல்லாம் தெரிந்து கொண்டு சரிங்களா அரசியல் பேசுங்க. நிறைய வெளி உலகத்துக்கு வாங்க. டேய், வெளி உலகத்துக்கு வந்து மக்களோட மக்களாக பழகுங்க. நீங்க வீட்டிலே உட்காந்து ஹெலிகாப்டர்லேயே நீங்க பறந்து அப்படியே ஓட்டு கேளுங்க. மக்கள் இங்க இருந்தே பாய் அப்படின்றவாங்க. ஓட்டு மட்டும் கரெக்டா போடுவாங்க. தமிழக மக்களை மிக எளிமையாக மட்டும் நினைத்து விடாதீர்கள். அவர்கள் விவரமானவர்கள், விவரம் அறிந்தவர்கள். அவர்கள் நடப்பது எல்லாத்தையும் பார்த்துட்டு தான் இருப்பாங்க. யார் தங்களுக்கானவர்னு அவங்க பார்த்துட்டு தான் இருப்பாங்க.
ரெண்டு பேருமே தங்களை மாத்தி மாத்தி புகழ்ந்துக்கிறாங்க. அப்போ ஒரு சுய இன்பம் காணும் ஒரு மனநோயாளின்னு தானே ரெண்டு பேரையும் நம்ம சொல்ல வேண்டியது இருக்கு. வெற்றி என்பது ஒரு தனி மனிதனால் கிடைப்பது அல்ல. வெற்றி என்பது ஒரு கூட்டு முயற்சி, ஒரு இயக்கத்தின் வெற்றி தான் ஒரு கட்சியின் வெற்றி. இதைத்தான் எடப்பாடியார் சொல்றார். உங்களுடைய ஆட்சி, அம்மாவின் ஆட்சி வந்ததுக்கு அப்புறம் என்னுடைய தலைமையிலான ஆட்சின்னு அவர் எங்குமே சொல்லவே மாட்டார். நாங்க இப்படிலாம் பண்ணுவோம், நாங்கன்ற வார்த்தையை தான் யூஸ் பண்ணுவார். எந்த மீட்டிங் வேணா எடுத்து பாருங்க. இந்த விஜயை நம்பி, இந்த ஸ்டாலினை நம்பி அங்கெல்லாம் எடுபடாது. நீங்கன்றது நீங்க கிடையாது. உங்கள் மீது நம்பிக்கை வைத்து உங்களுடன் பயணித்து என் தலைவன் என்று ஏற்றுக்கொண்டு அந்த கோட்பாடை கடைநிலை தொண்டன் எல்லோருக்கும் கொண்டு போய் செல்றானே, அதுதான் உண்மையான ஒரு இயக்கத்தின் வெற்றி. சும்மா வந்து படத்துல நடிச்சா ஓட்டுலாம் போட்டு மாட்டாங்க. ஸ்டாலின் மாதிரி பொய் சொன்னாலும் ஓட்டு போட மாட்டாங்க. மக்கள் தினந்தோறும் அனுபவிக்கிறாங்க. தங்கள் பாராட்டி சீராட்டி வளர்த்த பெண் பிள்ளைகளை இன்று பள்ளிக்கூடங்களிலும் கல்லூரிகளுக்கும் அனுப்பி அவங்க ரிட்டர்ன் வர வரைக்கும் வயிற்றுல நெருப்பு கட்டிட்டு இருக்காங்க பாருங்க. அவங்களுக்கு தெரியும் அதிமுக ஓட்டு போடணும், ரெட்டலைக்கு ஓட்டு போடணும், அதிமுக கூட்டணிகளுக்கு கூட்டணி கட்சிகளுக்கு ஓட்டு போடணும் அப்படின்ட்டு. அதனால கொஞ்சம் வரலாறு படிங்க, தெரிஞ்சுக்கோங்க. தமிழக மக்கள் வந்து எப்படியெல்லாம் சினிமாவிலிருந்து வந்தவர்களை எல்லோரும் ஆதரிச்சிட மாட்டாங்க. யாரெல்லாம் மக்களுக்காக உழைக்கிறாங்க, அவர்கள் தங்களுடைய பக்கத்தில் யார் நிற்கிறாங்க, யாரெல்லாம் வேலை செஞ்சிருக்காங்க அப்படின்றது தான் அவங்க பார்ப்பாங்க. அதனால நீங்க நினைக்கிற இந்த மாயாஜால உலகத்திலிருந்து முத்துவேல் கருணாநிதி ஸ்டாலின் அவர்களே, விஜய் அவர்களே, கொஞ்சம் கீழே இறங்கி வந்து மக்களிடம் பேசுங்கள், மக்களுடைய பிரச்சனைகளை தீர்வு காணுங்கள். தமிழகத்தின் தலையெழுத்தை மாற்றக்கூடிய எடப்பாடியாரை பார்த்து கத்துக்கோங்க. நன்றி, வணக்கம்.